ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நாம் ஒருவரிடத்தில் ஒரு பொருளை இழந்திருப்போமானால், இழந்த பொருளை இழக்க வைத்தவன் அல்லது நம்மிடத்திலிருந்து புடுங்கினவன், பெற்றுக்கொண்டவன், எடுத்துக்கொண்டவன், திருடி கொண்டவன், ஏமாற்றி கொண்டவன் திரும்ப கொடுத்தால் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்கும். பிரியமானவர்களை, இன்றைக்கு உன் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை கர்த்தரே கொடுக்க போகிறார். என்ன தெரியுமா? யோவேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 2வது அதிகாரம் 25வது வசனம். நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சைக்கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்பவும் அளிப்பேன் என்று சொல்லுகிறார். நான் உங்களுக்கு திரும்பவும் கடந்த வருஷத்தில் எதெல்லாம் பாதிக்கப்பட்டதோ, எதெல்லாம் உங்களுக்கு இழப்பாக இருந்ததோ, எதெல்லாம் ஒருவேளை தேவன் நிமித்தம் அல்லது மனுஷர்கள் நிமித்தம் எந்த காரியத்தை நீங்கள் இழந்து போயிருந்தாலும் அந்த இழப்பை ஆண்டவர் திரும்பவும் அளிப்பேன் என்று சொல்லுகிறார். அதுக்கு பதிலாக நீ என்ன இழந்தே, கடந்த வருஷத்தில் ஒரு 100 ரூபாய் இழந்துட்டுன்னு வச்சிங்களேன், அதுக்கு பதிலாக கர்த்தர் உனக்கு நீ இழந்த இழப்புக்கு ஈடாக கர்த்தர் அதை திரும்பவும் லாபகரமாய் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு பிரியமானவர்களே, கடந்த வருஷத்தில் நிறைய காரியத்தை நாம் இழந்திருந்திருக்கலாம். இந்த புது வருஷத்துக்குள்ளாய் வந்து விட்டோம். ஹல்லேலூயா. வந்து இன்றைக்கு 7 தேதி ஆகிவிட்டது. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, இன்னைக்கு அதை நான் திரும்பவும் அளிப்பேன், திரும்பவும் உனக்கு கொடுக்க போகிறேன். எதெல்லாம் யாரெல்லாம் கெடுத்து போட்டார்களோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் நான் அறிந்திருக்கிறேன். அதை உனக்கு சரி செய்து, அது பூச்சிகளோ அல்ல மனுஷர்களோ அல்ல விஷக்காரியங்களோ எது நிமித்தம் நீ இழப்பை இழந்திருந்தாலும், இது நிமித்தம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேங்க, இது நிமித்தம் ரொம்ப நான் துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, அந்த துன்பத்தை, அந்த துயரத்தை கண்ட வருஷங்களுக்கு நிகராக உனக்கு ஆண்டவர் சந்தோஷத்தையும் பலனையும் கர்த்தர் அளிக்கிறேன் என்று சொல்லுகிறார். நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு நிகராக மோசே வேண்டிக் கொள்கிறாரே சங்கீதம் 90. ஆண்டவர் இந்த வருஷத்துல இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில அதை திரும்பவும் திரும்பவும் நீ இழந்து போனதை எல்லாவற்றையும் நான் இரட்டிப்பாய் திரும்பவும் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். திரும்பவும் உனக்கு நான் அளிப்பேன் என்று சொல்லுகிறார்.
பயப்படாதே. இழந்தது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி கலங்காதே. ஒருவேளை நீ இழந்து விடுவோனோ என்று சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். இழப்பு வந்துருச்சு, அவ்வளோதான் பழகுது, நம்மளை விட்டு கை விட்டு போயிடும் பழகுது அப்படின்னு நினைக்காத. அது உன் கரத்திலே கர்த்தர் எப்பொழுதும் வைத்து அதை அழகு பார்ப்பாரே தவிர அதை உன் கரத்திலிருந்து ஒருவரும் பறித்து கொள்ள முடியாது. கர்த்தருடைய ஆவியானவர் உன் கூட இருக்கிறார். கடந்த நாட்களிலே பிசாசு நிமித்தம், பொல்லாத மனிதர்கள் நிமித்தம் நீ இழப்பை இழந்திருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், அந்த இழந்த இழப்புக்கு இரட்டிப்பாக நான் உனக்கு பலனை இந்த வருஷத்தில் இன்றைக்கு அளிப்பேன் என்று சொல்லுகிறார். சந்தோஷமா இருங்க. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் எல்லாம் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில நாங்கள் கடந்த காலத்திலே வருஷங்களிலே இழந்து போன எல்லா இழப்பும் ஆண்டவரே, எல்லா விதமான நஷ்டங்களையும், எல்லா விதமான ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் போராட்டங்களையும் கர்த்தர் அறிந்திருக்கிறீர். அதுக்கு ஏற்ற, அதுக்கு தகுந்த லாபகரமான, ஆசீர்வாதமான, சமாதானமான, சந்தோஷமான பலனை எங்களுக்கு இன்றைக்கு அளிப்பீராக, இன்றைக்கு அளிப்பீராக. இப்பொழுது கேட்கிற என் பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுப்பீராக. நாங்கள் உம்மை நோக்கி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதற்கேற்ற பலனை இரட்டிப்பா கர்த்தர் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம். எல்லா தடைகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால் என் மகனே மகளே, கர்த்தர் சொல்லுகிறார், அதை இழந்ததுக்கு நீ ஒன்று இழந்திருப்ப, கர்த்தர் உனக்கு இரட்டிப்பான லாபகரத்தை கொடுக்கிறேன், நன்மையை கொடுக்கிறேன், பலனை கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். பயப்படாதே. தேங்க்யூலா. நன்றி பரிசுத்த ஆவியானவர். சுவாமியே, உம்முடைய கரத்திலே முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறேன். ஒருவேளை ஊழியர்கள் தங்களோட ஆத்துமாக்களை இழந்து போய் இருக்கலாம். கர்த்தர் அதுக்கு ஈடாக ஆண்டவரே, அதுக்கு மேலாக இரட்டிப்பான ஆத்துமாக்களை கர்த்தர் கொடுத்து நடத்தும்படியா ஜெபிக்கிறேன். செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆண்டவரே, மகனை இழந்து, தகப்பனை இழந்து, தாயை இழந்து, ஆண்டவரே பெற்றோர்களை இழந்து, பிள்ளைகளை இழந்து காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் இரட்டிப்பான சமாதானத்தை, சந்தோஷத்தை கர்த்தர் கொடுத்து வழிநடத்தும். இப்படி செய்வதற்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க. ஒரு ஊழியர்களுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். இழந்து போனதை கர்த்தர் ஆண்டவரே மீண்டுமாய் இரட்டிப்பான பலனால் ஆண்டவரை ஆசீர்வாதத்தினால் நிரப்பி ஆசீர்வதித்து கர்த்தர் எங்களை நடத்த முடியாது ஜெபிக்கிறேன். அப்படி செய்வதற்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தத்தை இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அப்படி ஜெபிக்கிறேன். ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.